ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். Welcome back to Mom 60. இன்றைக்கி பிரேக்ஃபாஸ்ட்டுக்கு என்ன பண்ணியிருக்கேன்னா, கடையிலேருந்து வாங்கின மாவு தான். வாங்கும் போதே புளிப்பாக இருந்ததுனால எப்பவும் பண்ணுற ஆல்ட்ரேஷன் தான். ரவை கிவை எல்லாத்தையும் சேர்த்து ஒரு வழியாக வெங்காயத்தையும் கட் பண்ணி ஒரு பச்சை மிளகா கட் பண்ணி போட்டிருக்கேன். கொத்தமல்லி இல்லை. இந்த மாதிரி ஊற்றிட்டு நீங்கள் மேலே தூவி விட்டுட்டு வேணும்னா நம்ம இட்லி மிளகாய் பொடி கூட மேலே தூவிக்கலாம், நல்லாயிருக்கும். கொஞ்சமாக எண்ணெய் விட்டு திருப்பி போட்டு எடுத்துட்டு நல்லா செவக்க வச்சு எடுத்திங்கன்னா நல்லா ஒரு வெங்காய தோசை, ஆனியன் தோசை. நம்ம ஹோட்டல்லலாம் எவ்வளோ காசு கொடுத்து வாங்குறோம். நான் இன்றைக்கி கொஞ்சமாக தான் வெங்காயம் சேர்த்துருக்கேன். நீங்கள் நிறைய வெங்காயம் கூட நீங்கள் போட்டிங்கன்னா ரொம்ப சூப்பராக இருக்கும். இப்போது தோசை செஞ்சாச்சு. பாருங்கள் எவ்வளோ நல்லாயிருக்கு தோசை, புளிப்புமே இல்லை. அதுக்கு தொட்டுக்கிறதுக்கும் நான் வந்து என்ன சட்னி செஞ்சுருக்கேன்னு பார்க்கலாம். நான் இன்னொரு தோசையை எடுத்து வச்சிடலாம். இந்த மாதிரி புளிப்பாக இருந்ததுன்னா கொஞ்சம் மாவை என்ன பண்ணணும் அப்படின்னு நிறைய முறை நான் சொல்லி கொடுத்துருக்கேன். நீங்கள் பழைய வீடியோ பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும் என்னோடய வீடியோஸு. இப்போ தோசையெல்லாம் வச்சாச்சு. அதுக்கு நல்லா தோதா ஒரு என்ன பொட்டுக்கடலை தேங்காய் வச்ச சட்னி தான் பண்ணியிருக்கேன். காரம் கம்மியாக சேர்த்து இப்போல்லாம் ரொம்ப கம்மி காரம் போட ஆரம்பிச்சிட்டேன் அல்சர்னால. எனக்கு இது ஒரு தோசை வச்சுருக்கிறது, அது என் பொண்ணுக்கு. இப்போ நாங்கள் சாப்பிட போகிறோம். சாப்பிட்டுட்டு அதுக்கப்புறமா என்ன மத்தியானம் என்ன அப்படிங்கிறத நான் சொல்கிறேன். ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி மதியம் என்ன சமையல் பார்க்கலாம். ஞாயிற்றுக்கிழமை தான், பட் ஒன்றும் செய்யலை இன்றைக்கி. நான்வெஜ்ஜு வெஜ்ஜு தான் பண்ணியிருக்கேன். பார்த்திங்கன்னா சாதம் கொஞ்சமாக எனக்கு வடித்து வச்சுருக்கேன் ஒரு காலாழக்கு. சேப்பங்கிழங்கு வந்து இந்த மாதிரி கரகரன்னு நல்லா ஃப்ரை பண்ணி வச்சுருக்கேன். தயிர் இருக்குது வீட்டில் ஒரு ஊற்றுந்து. அதுக்கப்புறம் இங்கே வந்து மோர். இதுதான் இன்றைக்கி வந்து லஞ்சு. கொஞ்ச நாளாகவே எனக்கு என்னன்னு தெரியல, சாப்பாடு மேலே கொஞ்சம் கூட பிரியம் இல்லை. அதனால் வந்துட்டு நானே ஏதோ ஒன்று பிடிச்சா சாப்பிட்றது, வெளியில் சரியாக சமைக்கிறதே இல்லை. பார்த்தீங்களா, இவ்வளோதான் சாதம். தயிர் ஊற்றிக்கலான்னு எடுத்து வச்சுருக்கேன். என்னென்னு தெரியல எனக்கு, மனசு சரியில்லையா உடம்பு சரியில்லையா எதுவுமே என்னால் கணிக்க முடியலை. ஓகே, அதை எடுத்து நான் சாப்பிட போகிறேன். ரொம்ப நாள் ஆச்சு நான் சாப்பாடு சாப்பிட்டு காமிச்சு. ஏன்னு கேட்டிங்கன்னா இதுதான் காரணம். ஒரு நாளைக்கு சாப்பிட்றது கூட கிடையாது நான். இன்றைக்கி எடுத்து போய் சாப்பிட போகிறேன்.